காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எழுபது. நிரந்தர யோகமான அத்வைதம். உத்தம நிலை நிரந்தரமாக பரமாத்மாவுடன் சேர்வதுதான் என்று உபனிஷத்துகள் சொல்கின்றன. நிரந்தரமாக என்றால் காலத்தில் சாஸ்வதமாய் இருக்கிற என்று நாம் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். அதுவும் தப்பில்லைதான். அந்தரம் என்றால் இடைவெளி, நிரந்தரம் இடைவெளி இல்லாதது. காலத்தில் இடைவிடாமல் இருப்பது நிரந்தரம் என்பது சரிதான். ஆனால் காலம் என்பது இங்கே நாம் அதிகப்படியாக சேர்த்து கொள்ளும் அபிப்பிராயம். நிரந்தரம் என்றால் வெறுமனே இடைவெளி அற்றது என்றுதான் அர்த்தம். இடத்திலே இடைவெளி இல்லாமல் நிறைந்திருப்பதும் நிரந்தரம்தான். இப்படி காலத்தில் இடத்தில் என்றெல்லாம் நாம் சப்ளை செய்து வருவித்துக் கொள்ளாவிட்டால் நிரந்தரம் என்பதற்கு இடைவெளி இல்லாதது என்று மட்டும்தான் அர்த்தம். பரமாத்மாவோடு நிரந்தரமாக சேர்வது என்றால் அவனுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடைவெளியே இல்லாமல் ஒன்று சேர்ந்து விடுவது என்றுதான் அர்த்தம். ஒன்று சேர்ந்து விடுவது என்பது ஒன்றாகவே ஆகிவிடுவதுதான். ஒன்றாகவே ஆகிற வரைக்கும் கொஞ்சமாவது இடைவெளி இருந்து கொண்டுதான் இருக்கும். கொஞ்சம் இடைவெளி இருந்தாலும் கூட அவன் அங்கே நாம் இங்கே என்று பிரிந்து பேதப்பட்டு இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இப்படி இருக்கும் வரையில் இந்த இடைவெளி இன்னும் ஜாஸ்தியாயிடுமோ ஆயிடுமோ என்ற பயம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனபடியால் இடைவெளி அடியோடு இல்லாமல் அவனிடம் நிர் அந்தரமாக ஐக்கியமாகி அவனே ஆகிவிட வேண்டும். ஜீவ பிரம்ம அபேத யோகம் எனும் இதுதான் ஸ்ருதி சிரஸ் வேதத்தின் முடிவான உபனிஷத் தருகின்ற பரம உத்தம யோகம். அந்தரம் இருந்தால், அதாவது துளி இடைவெளி துளி பேதம் இருந்தால் கூட இந்த சேர்க்கை எப்பொழுது முடிந்துவிடுமோ என்ற பயம் இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று தைத்திரிய உபனிஷத்தின் பிரம்மவல்லியில் சொல்லியிருக்கிறது. ஆனந்தவல்லி என்றும் அந்த பகுதியை சொல்வதுண்டு. முமுக்ஷுவானவன் எப்போது பிரம்மத்திலேயே நிலை கொள்கிறானோ அப்போதுதான் அபய பிரதிஷ்டை பெறுகிறான் என்றும் இதற்கு முந்தி சொல்லியிருக்கிறது. அத்வைதம் அத்வைதம் என்பது ஜீவாத்மா இப்படி பிரம்மத்துடன் இரண்டர கலந்து அதுவே ஆகிவிடுவதுதான். இந்த ஜீவ பிரம்ம அபேதமாகிய உத்தம யோகத்தை சொல்வதற்காகவே பகவான் கீதையை உபதேசித்தார். ஆனால் சத்திரியனாக கர்ம வீரனாக இருக்கப்பட்ட அவனுக்கு இதற்கான நிவிருத்தி மார்க்க உபதேசத்தை உடனடி உபாயமாக கொடுத்தால் அவனால் கிரகித்து கொண்டு பின்பற்ற முடியாது என்பதால் கர்மயோகத்தை முக்கியமாக சொல்லி மற்ற அநேக யோகங்களையும் சொல்லிவிட்டு முடிவிலே மோட்ச சந்நியாச யோகம் என்பதாக நிவர்த்தியை நன்றாக விளக்கிச் சொன்னார். ஆனால் அர்ஜுனன் கர்மயோகம் அனுஷ்டித்துத்தான் ஞான நிஷ்டைக்கு வரவேண்டும். ஆதலால் கர்ம பலதாதாவான தன்னிடம் எல்லா காரியங்களையும் அர்ப்பித்துவிட்டு சரணாகதி பண்ணினால் அவனை தாம் சகல பாவங்களிலிருந்து விடுவிப்பதாக அபய வாக்கு சொல்லி முடித்தார். துக்கப்படாதே மா சுச்சகா என்று பரம கருணையுடன் அவனை தடவி கொடுத்து ஆறுதல் சொல்லிக் கொடுத்தார்.